காசு அனுப்புங்க அப்படின்னு கேட்பானா.
ம், இவனுக்கு தனி செல்லு வச்சுக்கிட்டு.
இவன் ஃபாலோவர்ஸ் வச்சிருக்கேன் ஆறு லட்சம் ஃபாலோவர்ஸு.
அடடா.
ஆறு லட்சம் பேர் இவனை ஃபாலோ பண்ணுறாங்க. அவன் எட்ட ஃபுல்லாக ஏமாத்திட்டான்.
ஆ, ஆ.
பாவம்.
உனக்கு மேல தாண்டி இருக்கானேடா.
நான் யாரை ஏமாத்தினே?
இல்ல, ஆறு லட்சம் இது வச்சிருக்கேன்.
ஆ நான்லாம் எங்க, நான்லாம் இது நிழல் கூட வர முடியாது.
ஆ, ஆறு லட்சம்னா
அவன் எப்படி போய் சொல்லி வாங்குறவன் என்னாண்டு?
ஆறு லட்சம் பேர் அவனை வச்சிருக்காங்க. ஆறு லட்சம் பேர் அவனை பாக்குறாங்க, அவனோட
ஆ.
ஃபாலோ பண்றாங்க.
வீடியோவெல்லாம் ஃபாலோ பண்றாங்க.
ஆ.
அப்படி பார்த்தாலே அவனுக்கு காசு நல்லா தான் வரும்.
அந்த மாதிரி இவன் எடுக்கலாம்ல.
யார்கிட்ட?
எதுக்கு காசை களவாண்டுக்கிட்டு போவா?
ச்சீ, காசு கலாங்க.
ஆ
அவன் அந்த ஒருத்தர் ஒருத்தரே போய் எங்களுக்கு அது இல்லை இது இல்லைன்னு கேட்கறது.
அம்மா கேட்க வேண்டிய இதில் என்ன இருக்கு?
என் அம்மா என் அம்மா விழுந்துட்டாங்க அப்படி சொல்லுவேன்.
எங்கள் அம்மாவுக்கு முடியாமல் சீரியஸாக கிடக்கு, எங்கள் அப்பா இப்படி ஆயிட்டாரு அப்படி ஆயிட்டாரு அப்படின்னு பொய் சொல்லி அதெல்லாம் என்ன பொழப்பா?
ஆனா
பிழைக்கணும்னு நினச்சா எப்படியும் பிழைக்கலாம்.
இங்கே வர்றா இத
அப்படி பழைக்கூடாது. தாய் தான் எப்படி பழைக்க? நீங்கள் போய் சொல்லுங்க அப்படி. என் மருமக செத்துருச்சு, என் மகன் ஓடி போயிட்டேன், எங்கள் வீட்டுக்காரர் விட்டுட்டு போயிட்டாரு, காசு கொடுங்கண்ணா.
அப்படி சொல்ல மாட்டேன்.
அப்போ அது அசிங்கம் தானே?
அது அசிங்கம்.
அப்போ இவன் அப்படித்தான் சொல்லியிருக்கேன்.
அப்படி சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்க,
இவன் அப்படி சொல்லி கண்டுபிடிச்சிட்டாங்களாம்.
மாட்டிக்கிட்டேன்.
குடிச்சா அசிங்கமா அசிங்கம் இல்லையா? யார்கிட்டையுமே போய் கொஞ்சம் தண்ணி கொடுங்கய்யா, சாப்பாடு போடுங்கன்னு கேட்கலாம். பொய் சொல்லி சொல்லலாம்.
முடியலன்னு சொல்லலாம்.
காசை கொடுங்க அதை கொடுங்கன்னா என்ன நினைப்பாங்க?
தென்காசிக்காரன் சின்ன பையன் மட்டுக்கும்
அவன் மூளை அப்படி விளாண்டுருக்கு பாருடா.
இதா இப்படிதான் ஏமாத்தியான்.
இங்க பாருங்க.
மிளகா பொடிய மிளகா பொடியை மூஞ்சில தடவிட்டு, மிளகா பொடி இல்ல அது,
ஆ
இந்த
மிளகாப்பொடியை கொட்டுது பாரு பையன் உள்ள.
மிளகா பொடி இல்ல அது, சும்மா சாயம் ஏமாத்துறது அப்படி.
ஆ
எனக்காண்டி தேய்க்க போறேன் மக்களே.
இந்த நான் தேய்ச்சோனியா வரியுது.
அப்படியெல்லாம் வேலை பண்ணுறதுக்கு அவனோட மூளை எவ்வளோ கிரிமினல் மூளை விளாடுது பாரு.
அங்க வேறு அந்த
இந்த மிளகாப்பொடி எப்படி தேய்க்க முடியுமா? ஆ
எனக்காண்டி ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க
இந்தா அப்படி எப்படி கட்டியான்னு பாத்தியா?
சர்ப்ரைஸ் பண்ணுங்க, எனக்காண்டி ஒரு சர்ப்ரைஸ் பண்ணுங்க அப்படின்னு.
இதான் அடுத்து
மக்களே. இனிமே நம்ம சேனல்ல வீடியோ வராது மக்களே. இதுதான் கடைசி வீடியோ.
இங்க
என்னன்னு பாத்தீங்கன்னா நம்மளோட டூ மில்லியன் ஐடி பாத்தீங்கன்னா ஹேக் ஆயிடுச்சு ஃபேமிலிஸ். எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஃபேமிலிஸ். ஏன்னா அவ்வளோ எஃபர்ட் போட்டு அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் பண்ண கஷ்டப்பட்டு கொண்டு வந்த அந்த டூ மில்லியன் ஐடி ஹேக் ஆயிடுச்சு ஃபேமிலிஸ்.
அழுகிறத பாருடா.
எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஃபேமிலிஸ். எப்படி ஆச்சுன்னா ஒரு நோட்டிபிகேஷன் வந்துச்சு ஃபேமிலிஸ். அது தினமும் தொட்டு
இப்போ பொய்ய பாரு.
இந்த ஆக்கிட்டுக்கே.
இந்த
ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவ்வளோ டாஸ்க் பண்ணி ரொம்ப கஷ்டமான டாஸ்க்லாம் பண்ணிருக்கேன் ஃபேமிலிஸ். ஒரே செகண்ட்ல என்னோட டூ மில்லியன் ஐடி போயிருச்சு ஃபேமிலிஸ். எனக்கு ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமா இருக்கு ஃபேமிலிஸ்.
இந்த
ஃபேமிலிஸ் நான் புதுசா ஒரு யூடியூப் சேனல் ஓபன் பண்ண போறேன் ஃபேமிலிஸ்.
இந்த
அதுக்கு எல்லாரும் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க ஃபேமிலிஸ்.
இந்த ஆ? எப்படி சொல்றியா நத்தியா?
எவ்வளோ இதாக பேசுறியான் பார்த்தியா?
இவனை பத்தி இப்போ ஊரே பேசிக்கிட்டு இருக்காங்க.
இவனை திறமைன்னு கொண்டு வர்றாங்கடா.
ஆ
ஐயோ, இதை வச்சுக்கிட்டு ஏமா
இல்லை பார்க்கலையான்னு தான் கேட்டேன், வேற ஒன்றும் கேட்கல.
விடு விடு பேச்ச விடு. யாரை திறமைக்காரன்னு கூட்டிட்டு போவாங்க?
இந்த பயலை.
எங்க
நான் ஏதாவது ஒரு இது இதுக்கு கூட்டி போயிடுவாங்க நல்ல இடத்துகளுக்கு.
போமா உடனே ஜெயிலில் போடணும் போயிட்டு இருக்காங்க ஊரே.
ம் ஜெயிலில் விட மாட்டாங்கடா. இப்படிலாம் அந்த வயசுல பேசி இது பண்ணிருக்கேன்னா அவனை திருத்தி கொண்டு வந்து திறமையா இருக்கான்னு வச்சுக்கிருவாங்கன்றேன். வச்சுக்க மாட்டாங்களா?
சீக்கிரம் மாட்டாங்க.
கொண்டு வந்துருவாங்கம்மா திறமையா, எதனால் பேசுறது.
பொய் இருக்கக்கூடாது த.
ஆ
பொய் களவாணித்தனம் ரெண்டு தான் இருக்கு உனக்கு.
பொய் கலாணித்தனம் ரெண்டு ரெண்டா எங்கேயும் வாழணும்.
ஏன் நான் கேம் ப்ரமோஷன்
இந்தா இந்தா
கலாணித்தனம் இருக்கக்கூடாது.
பண்ணிருக்கேன். அண்ணா
ஆ சொல்றேன் தம்பி, நான் தான் மொபைல் பேசுறேன். என்ன என்ன கதை அங்க ஸ்கேம் பண்ணிட்டு தெரியுதா? என்ன போன் அடிச்சிருக்க?
ஆ நல்லா இருக்கீங்களாண்ணா?
ஆ நான் நல்லா இருக்கேன்டா. நீ ஸ்கேம் பண்ணிட்டு எப்படி இருக்க?
ஆ நான் சூப்பரா இருக்கேண்ணா.
ஆ உன்னைய வச்சுட்டு வீட்டுல எல்லாரும் எப்படிடா இருக்காங்க?
ஆ வீட்ல எல்லாரும் நல்லா இருக்காங்கண்ணா. சாப்பிட்டீங்களாண்ணா?
நான் நல்லா சோறு திங்கிறேன். நீ அங்க என்ன திங்க போற?
யாரோ கேட்குறாங்க.
கையில திங்க போற பாத்துக்க.
இரு.
நீ
அண்ணா உங்க பிக் ஃபேனுண்ணா.
நீ பிக் ஃபேனா இரு, சீலிங் ஃபேனா எனக்கு பிரச்சனையே இல்ல. ஸ்கேம் பண்ணா காசோட கிடைக்கிறோம் சரியா?
ஆ ஓகே.
எல்லாத்துக்கும் மண்டைய மண்டைய போட்டு ஆட்டி உள்ள வேண்டாத வேலை எல்லாம் பண்ணிட்டு இருக்கா நீ. உன்னைய போலீஸ்காரங்க புடிச்சு புடதி புடதி வீக்க போறாங்க. பார்த்து பத்திரமா இருக்கணும் சரியா? செவியை பிடிச்சி அடிச்சிருவாங்க பிறகு.
ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ண்ணா. உங்களோட மூவிஸ் எல்லாமே பார்த்திருக்கேண்ணா.
நான் இன்னும் மூவி நடிக்கலடா. உன்னை ஏதாவது ஒரு பெரிய மூவில வைக்கலான்னு இருக்கேன். திருட்டு கல்லன் ஒரு பேரை போட்டு உன்னை தூக்கி படத்தை நடிக்க வைக்கலான்னு இருக்கேன்டா. பார்த்து பத்திரமா இருடா. வீட்டுல உள்ளவங்க எல்லாத்துக்கும் கார் வாங்கினா தார் வாங்கினா ஹெலிகாப்டர் வாங்கினான்னு கிடக்காத. செவியை பிடிச்சி அடிச்சிருவாங்க போலீஸ்காரங்க.
ஆ ஓகேண்ணா.
பாத்தியா?
எதுக்கு நிறைய பேர் இந்த வீடியோ அமைச்சிருக்கீங்க?
நான் ஸ்கேம் பண்றேன்னு எல்லாருமே சொல்றீங்க பாத்தா.
ஓ, இவர் ஸ்கேம் பண்ணிருக்காரா?
ஆனா நான் ஸ்கேம் பண்ணவே இல்லை.
இந்தா
ஏன் நான் மட்டும் தான் கேம் இந்த வயசுல இவ்வளவு தூரம் வளர்ந்து
எல்லா வீடியோ வருது.
ஸ்கேம் பண்ணிட்டு இருக்க ஒரு ஃப்ராட் இன்ஃபுளுசர். இவர் வந்து பதினஞ்சு வயசுல ஒரு காரை வாங்கிட்டாராம், தன்னோட அம்மாவுக்கு பிரசன்ட் பண்ணிட்டாராம்.
இந்தா
ஸோ பதினஞ்சு வயசுல வந்து தன்னோட அம்மா காரை வாங்கி கொடுத்த ஒரு சிறுவன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய நியூஸ் சேனல்ஸ்.
மக்களே, இனிமே நம்ம சேனல்ல வீடியோ வருமானே தெரியல.
என்ன ஃபேமிலி இது? இன்ஸ்டா ஓபன் பண்ணாலே என்ன போட்டு எறிஞ்சிட்டு இருக்கீங்க.
மக்களே, இனிமே நம்ம சேனல்ல வீடியோ வருமானே தெரியல. ஏன் தெரியுமா? நம்ம
ஃபேமிலிஸ் ஃபேமிலிஸ்ன்னு சொல்லி ஆறு லட்சம் மக்கள் உனக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரிச்சாங்கல்ல.
இதாரு
ஸோ அவங்கள நீ வந்து இன்னும் நல்லா பண்ணி வேற லெவலில் போய் அதுல நீ யூடியூப் சேனல் சம்பாரிச்சிருந்தீங்கன்னா அது.
பாத்தியா?
தற்போது ஃபேஸ்புக், யூடியூப், இன்ஸ்டாகிராம்,
இந்தா
சூப்பராக இருக்கானே இப்போ.
ட்விட்டர் என்று எதை திறந்தாலும் ஒரு பதினைந்து வயது சிறுவன் நடத்திய சதுரங்க வேட்டைதான் மிகப்பெரிய பேசுபொருளாகி இருக்கிறது.
இந்தா
அரசியல்வாதிகள்
இது ஒரு
இங்கே
வாக்காளர்களை ஏமாற்றி
மாலை மாதிரி தெரியல.
பாருங்கடி,
கேள்விப்பட்டிருப்போம், நடிகர்கள் ரசிகர்களை ஏமாற்றி கேள்விப்பட்டிருப்போம், பெரிய பெரிய எம்எல்எம் நிறுவனங்கள் மக்களை ஏமாற்றி கேள்விப்பட்டிருப்போம்.
சூப்பர். அங்கே வரு.
ஆனால் ஒரு பதினைந்து வயது சிறுவன் பல நூறு பேரை ஏமாற்றிய கதைதான்.
பத்து வயசில் இவ்வளோ வேலை பார்க்குறேன்டா, திறமை.
ஸ்கேம். ஆனா அந்த ரெண்டு நாள் ஒரு ஃபாலோ கூட
மஜிவா அவரு.
நம்ம ஃபேமிலிஸ் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு ஒரு ஃபாலோவர்ஸ் கூட அன்ஃபாலோ ஆகவே இல்லை அப்படின்னு பெருமையா பேசிட்டு இருந்தாரு. நீங்க அது உங்களுக்கு பொறுக்கலையாடா? அஞ்சு லட்சத்துக்கு சம்திங் இருக்கும் அவன் ஃபாலோவர்ஸ், மொத்தமா தூக்கி வாயில வச்சுட்டீங்களேடா.
ரிப்போர்ட் அடிச்சு விட்டாங்க. ஃபாலோ ஐடியாவே தூக்கி விட்டாங்க.
கொடுவை அன்பே வந்து ஒரு விக்டிம் சொன்னா ஏத்துப்பீங்களா? அவன் ஃபேமிலியால அவன் பாதிக்கப்பட்டு தான் இருக்கான் அந்த பையன். எனக்கு சின்ன வயசுல எங்க அப்பா அப்பா என்ன
நம்ம ஃபேமஸ் இருக்காங்க, ஃபேமஸ்
எல்லாருமே
உங்க எல்லாத்துக்கும்
எல்லாருமே அவனை பத்தி பேசுறாங்க.
வந்து ஸ்கேமர்னு சொல்லிட்டு நம்ம தம்பி கொடுவாய் அன்பை வந்து சொல்லிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ போயிட்டு இருக்கு. நம்ம தம்பி அதுக்கு பதிலான
ஆனா பெருசாயிட்டான்னா அவளை பிடிக்க முடியாது இல்லடா.
அவளையும் முடிச்சு விட்டாங்க.
நிறைய பேர் கமெண்ட்ல ப்ரோ அவர் அன்பு தம்பி என்ன ப்ரோ பண்ணாரு கொடுவை
ஏன்னா அந்த க ஸ்கெட்டு மாறிடும்.
அவர் எல்லாருமே அவனை பத்தி இந்தா
பிடிச்சாங்கன்னா அவ்வளவுதான்.
கொடுவா அன்புன்னு வச்சுக்கிறதுக்கு பதிலா ஸ்கேம் அன்புன்னு அதுதான் உனக்கு கரெக்டா இருக்கும்.
இந்தா இப்போ பாரு.
இந்த ஸ்கேம் அன்பால ஏமாந்த பெண்கள் ஆண்கள்னு சொல்லி ஒரு படமே எடுக்கலாம் போலங்க. அவ்வளோ டிஎம் எனக்கு ப்ரூஃபோட அனுப்புறாங்க.
எவ்வளவு ஏறுது? இந்தா.
ஒரு பொண்ணு அப்படியே ஸ்கிரீன் ரெக்கார்டிங் வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விடுது. ஆஹ் இந்த மாதிரி ட்ரேடிங் சொல்லிட்டு ஒரு பிக்சர் போட்டுருக்கான்.
இந்தா.
அதுல ஆயிரம் ரூபாய் வந்து அந்த பொண்ணு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்காக பார்த்துருக்கு. ஃபர்ஸ்ட் ஐநூறு ரூபாய் அனுப்பிச்சிருக்கும், அதுக்கப்புறம் ஐநூறு ரூபாய் அனுப்பிச்சிருக்கு.
இந்தா.
ஸ்கேனர் ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ஸ்கேனர் அனுப்பி ஏமாத்திருக்கான்.
இந்தா.
அதுல ஃபேமிலியே இன்வால்வ் ஆயிருக்கு போல. நம்பர்
இவ்வளவு பேர் மார்க் பண்றவங்க.
காசு.
அந்த கால் பண்ணா அன்போட தாத்தா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்காங்க. அந்த நம்பர் உங்களுக்கு கீழே தரேன். ஃபர்ஸ்ட் அந்த பொண்ணு ஆயிரம் ரூபாய் அனுப்பிச்சதுக்கு அப்புறம் இது ஸ்கேம்.
ஏன் நான் மட்டும் தான் கேம் ப்ரமோஷன் பண்ணிட்டு இருக்கேன்? ஏன்னா இங்க இருக்க எந்த யூடியூபருமே கேம் ப்ரமோஷன் போடவே இல்லை.
தம்பி வந்து என்ன சொல்றாருன்னா, எல்லாரும் ஊம்புனா நான் ஊம்புறதுல என்ன தப்புன்ற மாதிரி கேக்குறாரு.
இஞ்சி விட்டாங்க பாரு.
கேம்பிளிங் மட்டும் தான் ப்ரொமோட் பண்றான்னு பார்த்தா ட்ரேடிங்ன்ற பேர்ல எல்லாத்தையுமே காசை வாங்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்கான்.
ஐயா
ஃபேமிலிஸ் இன்னைக்கு பாத்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி மாப்பிள்ள ப்ரோவை, கோகுல் ப்ரோவை பார்க்க வந்திருக்கோம் ஃபேமிலிஸ்.
ஹாய் ப்ரோ, நல்லா இருக்கீங்களா?
முத அப்படிதான் இருப்பேன்.
கொடுவாய் பேஜை ஃபாலோ பண்றீங்களா?
கண்டிப்பா ஃபாலோ பண்ணிருக்கேன் ப்ரோ. இந்த தம்பி ஸ்கேம் பண்றான் யார் சொன்னா உங்களுக்கு? தேவையில்லாம எல்லாம் யூடியூப் பண்ணிருக்கீங்க. தம்பி ஸ்கேம் எல்லாம் பண்ணவே இல்ல ப்ரோ. கொடுவாய் அன்பு ஸ்கேம் பண்றேன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க ப்ரோ. அது உண்மையா இல்லையானே அவனை பத்தி ஒரு நாலு வார்த்தை சொல்லுங்க ப்ரோ. அவனை பத்தி ஒரு நாலு வார்த்தை தானே நல்ல விதமா சொல்றோமே, நீங்க கேட்டனால சொல்லிடலாமா? அப்படியே ஸ்லோவா பண்றோம். அதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம ஐடி ஒரு ஃபாலோ பண்ணி பண்ணிக்கங்க. அந்த சின்ன பையன் ஒரு வீடியோ போட்டான், அதுல தெரியாம கமெண்ட் செக்ஷன் ஆன் பண்ண மறந்துட்டான் போல. அதனால கமெண்ட் செக்ஷன் ஆன் பண்ணாம வீடியோ அப்லோட் பண்ணிட்டான்.
இந்தா தெரியுதா?
படிக்கலையா அவன்?
படிக்கிறேன்.
படிக்காம இந்த தொழிலே இருக்கிறான்.
இந்தா என்னன்னா வாங்கிட்டியான்வாரு. இந்தா இந்தா அங்க வாரு. அமெரிக்கால அமெரிக்கால
படிக்கவும் செய்யறானா?
பத்தாவது படிக்கிறேன். ட்ரெயின்
இது கார் வாங்கியிருக்கானா?
ட்ரெயின்.
சும்மா போய் நிக்கிறேன் ட்ரெயின் பக்கத்துல.
இந்தா ஹெலிகாப்டரு.
நானே சாக்கார அளவுக்கு அவ்வளவு எப்படி கொடுவை அன்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பையன் ஒரு குட்டி சொல்லா இருக்கான்.
இந்தா பின்னாடி இருக்கால.
ம்.
சினிமாலே இந்த அளவுக்கு பண்ணது இல்லைன்றாங்க.
விஜய் மாதிரியே மிமிக்ரி பண்ணக்கூடிய, அதாவது ஏஐ தொழில்நுட்பத்தை அழகா பயன்படுத்திக்கிறான்.
ம்.
பயன்படுத்தி விஜய் இவன்ட்ட பேசுற மாதிரியும், சிவகார்த்திகேயன் இவன்ட்ட பேசுற மாதிரியும்,
இந்தா
ஐயோ.
கேபிஒய் பாலா இவன்ட்ட பேசுற மாதிரியும், இப்படி பல பேர் பேசுற மாதிரி வீடியோ எடுத்து போட்டு அதை ஒட்டுமொத்தமான விர்ச்சுவல் வாரியர்ஸை நம்ப வச்சிருக்கான். இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்லாம் எவ்வளவு பெரிய தற்குறிகளா இருக்காங்க.
இந்தா
டேய் புடிப்பயலே, இந்த வீடியோ நீ கண்டிப்பா பாப்படா புடிப்பயலே.
ஆ ஐயோ.
நீ எனக்கு கமெண்ட் ரிமூவ் பண்ணி
பாலிமர் நியூஸு.
பதினஞ்சு வயசு பையன் எப்படி உங்களுக்கு கார் வாங்க முடியும்? எப்படி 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 கேர் பண்ணிதான்.
இன்ஸ்டா பக்கத்தில் மூச்சுக்கு முன்னூறு தடவை ஃபேமிலிசே ஃபேமிலிசே என பேசி வீடியோ பதிவிட்டு வரும் பதினைந்து வயது சிறுவன் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு தனது தந்தைக்கு புதிய பைக் வாங்கி கொடுப்பது போலவும், தற்போது அவரது தாய்க்கு தார் ரக காரை வாங்கி கொடுப்பது போலவும் வீடியோ வெளியிட்டார்.
இந்தா தெரியுதா?
இதனை பார்த்து உணர்ச்சி வசப்பட்ட சில இணையவாசிகள், நான் எல்லாம் பதினஞ்சு வயசுல
பிடிச்சாங்கன்னா இது பண்ணி போடுவாங்க. என்ன
ஆளு சிக்கலை.
பொம்மக்கார கூட.
இன்னும் பிடிக்கல.
வெளிநாடு போயிட்டானா?
ம், அதெல்லாம் போக முடியாது. வெளிநாடு எப்படி ஒத்தையில போவேன்?
வெளிநாடு போயிட்டானா?
வெளிநாடு போயிட்டானா? வெளிநாடு போனாலும் இவங்க பிடிச்சிருவாங்கடா தமிழ்நாட்டுக்காரன்.
மொத்தம் பன்னெண்டாயிரம் பேர் ஏமாத்திருக்கானா.
ஆ
யாருமே இந்த அளவுக்கு பண்ணது இல்லையா சின்ன வயசுல. பாவம் நிறைய பேர் சொல்றாங்க, நான்லாம் சின்ன வயசா இருக்கும்போது ஒரு பொம்மை காரோட அவன் காசு இருக்காதுன்னு.
நீ தான் வாங்க முடியும்.
பரவாயில்லையே.
நம் நீ வாங்குனியா? இல்லை இல்லை, அதைத்தான் சொல்றேன்.
நான் எங்க வாங்கினேன்?
நீ
டயர் தானே, டயர் வண்டி தானே,
அது இந்த இது நொங்கு டயரு, நொங்கு டயரு இதை இதை வச்சு டப்பு டப்புன்னு அடிச்சுட்டு ஓட்டிட்டு போவ.
நொங்கு டயரு, வண்டி டயரு.
கிட்டி விளையாடுவீங்க.
இதே மாதிரி பதினஞ்சு வயசுல. ஆ
இவனை ஒரு திறமைன்னு நான் நினைக்கிறேன்.
எப்படி எப்படி
ஆறு இந்த பயலை புறாடா இருந்துட்டாலும் கூட இவ்வளோ திறமையா இருந்து சம்பாதிக்கிட்டு இருக்கான் பாரு.
திறமைனா அவன் உழைச்சு சம்பாரிச்சிருக்கணும், அது திறமை.
ஏமா இந்தா இப்ப பிடிச்சாங்க பிடிச்சாங்க, ஐடி எல்லாம் போச்சு, போலீஸ் தேடிக்கிட்டு இருக்குல்ல.
அது அப்புறம் உழைக்கிறது அப்புறம்
அது அசிங்கத்தனம் இல்லையா?
ஆ ஊருக்கே தெரிஞ்சு, உலகத்துக்கே தெரிஞ்சிருச்சு.
அப்ப நீங்க கூட்ட அவனோட
ஊருக்கு உலக.
கூட்டுன்றது இல்லை,
இது ஒரு திறமை இல்லையே, இது திறமை கிடையாது. இதை யாரு வேணாலும் இந்த திறமையை பண்ணலாம். அவன் வயசுக்கு அவன் குடும்பத்தை நினைக்காம இதெல்லாம் பண்ணிட்டேன் பாருங்க.
அதைத்தான் சொல்றேன்.
இப்ப அவங்க குடும்பம் பூரா என்ன ஆகும் இவனை இட்டு? இனிமே அவங்க அந்த ஊருக்காரங்களாம் எப்படி மதிப்பாங்களா?
அவனுக்காக தான் படிக்கணும்.
அவங்க அம்மா அப்பா உண்மையாவே அவங்க சம்பாரிச்சு வாங்கினா கூட திருட்டதே வாங்கியிருக்காங்கன்னு பேசுவாங்க.
ஆமா
உண்மையாக நம்ம உழைச்சி சம்பாரிச்சு வாங்கினா கூட உழைச்சிங்கன்னு சொல்ல மாட்டாங்க. உன் மகன் எங்கேயும் போய் யாரையும் ஏமாத்தி கொண்டாந்துருப்பியான்னு சொல்லுவாங்க. அந்த பேர் வாங்க வேணாம். கஞ்சி இல்லாட்டி கூட பரவாயில்ல, உப்பு கொஞ்சம் கூட குடிச்சிட்டு வீட்டுல இருக்கலாம்.
இதே அவனுக்கு சப்போர்ட் பண்ணுது.
அதே என்னன்னு தெரியல. திறமை திறமை இது திறமை இல்லையே.
இல்லைம்மா, திறமை இல்லை இது சொன்னேன்டா. அவன் பத்து வயசுலயே இவ்வளோ க கிரிமினல் வேலையெல்லாம் பார்க்குறானே, திறமையா?
சின்ன பிள்ளையில போய் பத்து வயசோ நான் அஞ்சு வயசோ ஒரு ஹோட்டலில் போய் ஒரு எச்சல் எடுத்து போட்டால் கூட அது திறமை, அதில் முன்னேற்றமாக வரலாம். ஒரு டீ கடையில் போய் டீ கடை அது திறமை. இந்த பையன் இந்த சின்ன பிள்ளை இருந்து இப்படி திறமையா உழைச்சிருக்கேன்னு சொல்லுவாங்க.
இப்போ எவ்வளவோ பேரெல்லாம் எப்படியெல்லாம் இது பண்ணுறாங்க,
இல்ல ஏமா நீ எனக்கு எப்படி ஒரு இடத்துல வேலை கொடுப்பாங்க?
இவனுக்கு எங்கேயுமே வேலையும் தர மாட்டாங்க. இன்னி இவன் லைஃபே போச்சு. நீ இவன் கஞ்சா போட்டுக்கிட்டு
இல்ல நீ ஸ்கூல் இல்ல ஸ்கூலுக்கு போனாலும் எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க, போடா எல்லாரும் காசு கலவாணி அப்படின்வாங்க.
ஸ்கூலுக்கு போனாலும் வாடா திருடா திருடான்னு பேசுவாங்க.
தலை காட்ட முடியுமா? அசிங்கம். பாவம் தேவையில்லாம பண்ணிட்டேன்.
போலீஸ்காரங்களே என்ன செய்வாங்க, அடிக்கவும் கூடாது.
சின்ன பையன் அடிக்கவே முடியாது,
உள்ள கொண்டு போட்டுருவாங்க. இப்போ அவன் சம்பாரிச்ச காசு
எல்லாமே அனுப்பணும்.
பூரா அவங்க அவங்களுக்கு எம்புட்டு வாங்கியிருக்கானா ஃபுல்லாக காரெல்லாம் விற்று கொடுக்கணும்.
அந்தந்த வீட்டுகளுக்கு அனுப்பிடணும்.
ஆமாம், ஐடியெல்லாம் நீ போட முடியாது.
ஐடியா ஐடியா க்ளோஸ் பண்ணிட்டாங்க.
இப்போ அவன் காசு கேட்காம அந்த யூடியூப்பை பண்ணி தானே வச்சுக்கிறோங்க, அது பெருமை.
ம் ஃபுல் சப்போர்ட்டு.
அது சப்போர்ட் பண்ணுவாங்க, சின்ன பையன் பண்ணுறேன்னு சொல்லி பண்ணுவாங்க. இவனே எங்கள் அம்மாவுக்கு அப்படி இருக்கு, எங்கள் அப்பாவுக்கு இப்படி இருக்குன்னு சொல்லி போடுங்க பணத்தை போடுங்க போடுங்கன்னு இவன் செஞ்சதுனால
அது பாவம் கேமராமேன் ஆக்சிடென்ட் ஆகிட்டேன், ஆஸ்பத்திரியில் சேர்த்துருக்காங்க அப்படி சொல்லி.
ஆ அப்படி இவன் இப்போ செஞ்சா பாருங்க மொளா அப்படிலாம் தேய்ச்சிக்கிட்டு வீடியோ போட்டு நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொன்னேன்னா அதெல்லாம் அப்படி செஞ்சுருக்கலாம், பணம் கேட்காம செஞ்சுருக்கலாம்.
ம்
அப்போ ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இவன் பணம் கேட்டதே தவறு. இத்தனை கோ லட்சம் கேட்டிருக்கானே,
பணமே கேட்கல, அடுத்தால ஏமாத்தி இப்போ நீங்கள் ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா நான் தரேன் அப்படின்னு சொல்லி.
அடுத்தால ஏமாத்தி ஏமாத்தி. இப்போ நம்மளே இந்த இருக்கோம், ஒரு ஆயிரம் ரூபா போட்டு விடுங்க நீங்கள் எங்களுக்கு அப்படின்னு சொன்னோம்டா. அப்போ அந்த ஆயிரமா ஒரு பத்து பேர்ல கேட்டால் என்ன ஆச்சு?
ஒரு லட்ச ரூபா ஆச்சுல்ல.
பத்தாயிரம் ரூபா ஆச்சு. பத்து பேர்ல கேட்டால் ஆயிரம் ரூபா ஆயிரம் ரூபா. அது எதுக்கு? அவங்களா பிரியப்பட்டு நம்மளுக்கு கொடுத்தா வாங்கிக்கிறலாம்.
இந்த இப்போ நம்ம பேசுகிறோம், இந்த இருபது ரூபா
ஆ
ஆ
நூறுரூவா போடுறேன்றாங்க.
ஆ கொடுக்குறாங்க, அப்படித்தான் வாங்கணும்.
ம்
நம்ம இந்த எங்கள் மகனுக்கு முடியல, மகளுக்கு முடியல அப்படின்னு கேட்கக்கூடாது, தப்பு.
அப்பத்தான் அதுக்கு சப்போர்ட் ஒன்றுன்னு தெரில ஒன்று. ஆ
எதுக்கு பண்ணுதுன்னு தெரியல.
ம் எல்லாருக்கும் புத்தி சொல்லு, எல்லாருக்கும் நல்லது சொல்லு.
வா. ஆ என்னவாம்மா,
சொல்லுமா.
எல்லாருக்கும் நல்லது சொல்லுவீங்களாம்.
நல்லதுதான் சொல்கிறேன். எல்லாரும் நல்லபடியா இருங்க. பொங்கல் வரப்போகுது.
நல்லா நேர்மையா சம்பாரிச்சு நேர்மையா வாழணும்.
பொண்ணு நல்ல முறையாக நேர் வழியில் போங்க. எதா இருந்தாலும் ஒருத்தர் மாதிரி குறுக்கு வழியில் போகக்கூடாது. நேர் வழி போனோம்னா எப்பயும் பல்லாண்டு வரைக்கும் நல்லா வாழலாம், தலைமுறை தலைமுறைக்கு. குறுக்கு வழியில் போனோம்னா வாழ முடியாது. பேராண்டியலா நல்ல முறையாக பாடுபடுங்க, நல்லா சம்பாதிங்க.
நல்லபடியா பொங்கலை கொண்டாடுங்க.
ஆமாம்,
நாளைக்கு சந்திப்போம்.
அடுத்த வாரம் பொங்கல் சந்திப்போம், நாளைக்கும் சந்திப்போம். எல்லாரும் பொங்கலுக்கு புது ஆடை கட்டி வாங்க, பாட்டியும் கட்டி வரேன். பொங்கல் வாழ்த்து சொல்கிறேன். பாய். சட்டி போட்டு ஓட்டுங்க வண்டியை.